இந்தியன் தமிழ் தேசத்துடைய அரசியல் அபிலாஷைகளை பாதுகாக்கிறதுக்கும் அதே நேரம் அந்த அரசியல் அபிலாஷைகளை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு அரசியல் தீர்வை வலியுறுத்துறதுக்கும் உரிய ஒரு கலந்துரையாடல் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்துவிட்டது. இந்த கலந்துரையாடலிலே ஏகமனதாக ஒரு சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. முதலாவது, இந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்ட அத்தனை அமைப்புகளும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் அரசியல் கட்சிகளும் வெகுஜன அமைப்புகளையும் தாண்டி இந்த எதிர்காலத்திலேயும் இந்த முயற்சியிலே கலந்து கொள்ள விரும்புகின்ற அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் போன்ற பல தரப்புகளுக்கும் கதவு திறந்திருக்கும் என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. இன்றைக்கு கலந்து கொண்ட அத்தனை அமைப்புகளும் நபர்களையும் உள்வாங்கி ஒரு பொதுச்சபை உறுதிப்படுத்தப்பட்ட முடிவெடுக்கப்பட்டது. அந்த பொதுச்சபையில இருந்து தமிழர்களுடைய அரசியல் அபிலாஷைகள், அடிப்படை அபி அரசியல் அபிலாஷைகளான திம்பு கோட்பாடுகளை மையப்படுத்தி தமிழ் மக்கள் பூர்ண சுயாட்சியை பெறக்கூடிய ஒரு பொது யோசனை ஏகமனதாக முன்வைப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டது. அந்த யோசனைகளை தயார்படுத்துகின்ற நோக்கத்தோடு ஒரு குழு, ஒரு கமிட்டி ஒன்று நியக்க நியமிக்கப்படுறதுக்கும் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கமிட்டி வரப்போகின்ற ஒரு சில வாரங்களுக்குள்ளே யோசனைகளை இந்த பொதுச்சபையிலே இருக்கக்கூடியவர்கள் அந்த கமிட்டியாலே எந்த வகையிலே வந்து எவ்வகையான அந்த திம்பு கோட்பாடுகளை பிரதிபலிக்கிற கூடிய யோசனைகள் எதுவும் இருக்கிறதா இருந்தால் அந்த கமிட்டிக்குள்ளே முன்வைக்க வேணும் என்ற முடிவையும் எடுத்து அது வரப்போகின்ற ஒரு சில வாரங்களுக்குள் பொதுச்சபைக்கு மீண்டும் ரிப்போர்ட் பண்ணும். அதனுடைய செயற்பாடுகள் தொடர்பாக ரிப்போர்ட் பண்றதாக ஏகமனதாக வந்து முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வரப்போகின்ற ஒரு கிழமைக்குள்ளே இல்லாட்டி ஒரு பத்து நாளைக்குள்ளே அந்த குழுவினுடைய அரசியல் விவகார குழுவினுடைய பேர் பட்டியல் இறுதி செய்யப்படும். அதில் தான் இப்போதைக்குரிய முடிவுகள். எதிர்வரும் காலத்தில் வந்து நான் ஏற்கனவே சொன்னதை போல வந்து இந்த அமைப்புகள் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் கொண்ட இந்த பொதுச்சபை தொடர்ந்தும் கூடிக்கொண்டே இருக்கு. அரசியல் ரீதியாக செயல்பட வேண்டிய முடிவுகள் அந்தந்த நேரத்தில் வந்து உருவாக்க வேண்டிய கமிட்டிகள் இல்லாட்டி எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக முடிவுகள் அனைத்துமே வந்து பொதுச்சபையால் மட்டும்தான் எடுக்கப்படும் என்ற ஒரு இணக்கப்பாட்டும் எட்டப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில வந்து நாங்கள் எதிர்பார்த்த குறிப்பாக வந்து ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நிராகரிக்கிறதுக்கும் ஏகமனதாக வந்து முடிவெடுக்கப்பட்ட முடிவும் எங்களுடைய அரசியல் அபிலாஷைகள் வலியுறுத்த வேண்டியதுக்கு எவ்வகையான ஒரு பொது யோசனைகள் முன்வைப்பதற்கான நடைமுறை சார்ந்த செயல்பாடுகளுக்கும் ஏகமனதாக இணங்கினது. இந்தியான் எங்களுடைய இந்த முயற்சிக்கு வெற்றியை அளிக்கிற அளித்திருக்கிறது என்பது நான் சொல்ல விரும்புகிறேன், தெரிவிக்க விரும்புகிறேன்.
வணக்கம். இன்றைய இந்த கலந்துரையாடலிலே மிக முக்கியமான சில கட்டத்திலே கட்டங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதிலே குறிப்பாக ஒற்றையாட்சியை ஐக்கிய ராஜ்யத்தை நிராகரிக்க வேண்டும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இருக்கவில்லை. இதே போல தீர்வு திட்டம் ஒன்றை முன்வைப்பதாக இருந்தால் எந்த விடயங்களை உள்ளடக்க வேண்டும் என்பதிலே ஒரு சில கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தாலும் அதிலே அதி உச்சபட்சமாக ஒரு திம்பு கோட்பாட்டின் அடிப்படையிலே அரசு திம்பு கோட்பாடுகள் சக என்று, ஏனென்றால் தமிழர்கள் ஒரு தனி தேசிய இனம், அவர்களுக்கு ஒரு தாயகம் இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக சுய நிர்ணய உரிமை, செல்ஃப் டிட்டர்மினேஷன். அந்த செல்ஃப் டிட்டர்மினேஷனை விட இறைமையை பற்றியான விடயங்கள் தான் இதில் கணக்க விட வருகின்றது. இறைமை பகிரப்பட்ட இறைமையா, அந்த இறைமையா, இந்த இறைமையா என்பதோட இறைமை என்ற இந்த நான்கு விடயங்களை உள்ளடக்கியதாக விடயங்கள் அமைய வேண்டும் என்பதை இதை வலியுறுத்த வேண்டும் என்று இந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த நல்லூரில் இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த நானூற்றி ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டிலே இழந்த யாழ்ப்பாண ராச்சியத்தினுடைய தலைநகர் நல்லூரிலிருந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், இது இந்த நந்திக்கொடி பறக்கக்கூடிய மீண்டும் எங்களுடைய ராஜ்யம் மலர வேண்டும் என்று லட்சக்கணக்கிலே எங்களுடைய உயிர்களை கொடுத்த பொதுமக்களுக்கும் மாவீரர்களுக்குமாக இந்த விடயங்களை நாங்கள் மனதிலே நிறுத்தி, சிங்கள அரசு ஒருபோதும் சிங்கள பௌத்த அரசாங்கங்கள் தீர்வை தரமாட்டார்கள். இலங்கைக்குள்ளே, இலங்கை பாராளுமன்றத்துக்குள்ளே, இலங்கையிலிருந்து எந்த தீர்வும் இல்லை. ஆகவே வெளியால் இருக்கக்கூடிய சக்தி அழுத்தங்கள் காரணமாக ஒரு வடக்கு கிழக்கிலே நடத்தப்படுகின்ற, வடக்கு கிழக்கிலே வசிக்கின்ற மக்களுக்கும் இதே போல வெளிநாடுகளிலே வாழக்கூடிய ஈழத்தமிழர்களுமாக பங்கு பெற்றக்கூடிய ஒரு வாக்கெடுப்பை, ஒரு பொது வாக்கெடுப்பை கோருவதை நோக்கித்தான் தீர்வை வென்றெடுக்க வேண்டும் என்பதையும் அழுத்தம் திருத்தமாக கொண்டு செல்ல வேண்டும். அந்த இடைக்காலத்திலே சில இடைக்கால விடயங்களையும் நாங்கள் வலியுறுத்தி ஐநாவினுடைய ஏற்பாட்டின் அடிப்படையிலே நிர்வாகம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற விடயங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற விடயங்கள் வலியுறுத்த வேண்டும். ஆகவே இது ஒரு பரந்துபட்ட விடயம். எல்லோரையும் பொதுமக்களை இணைத்து தமிழ் மக்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம் என்ற ஒரு செய்தி இறுதியில் சொல்லப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆணித்தரமான விருப்பம், கருத்து. நன்றி.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.